ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பத்தி என்ன நினைக்கிறீங்க? கடல் எவ்வளவு முக்கியமானது?
கடல் வந்து நம்ம சொல்ல போனா நம்ம இந்தியாவே ஒரு முக்கியமானது கடல் தான். ஏன்னா பூமியில வந்து 3 மடங்கு கடல், தண்ணியும் 1 மடங்கு தான் நிலப்பரப்பும். நீங்க வரலாறு படிச்சிருப்பீங்க. இப்போ கடல்ல இல்லாத ஜீவனே இல்லை. கடல்ல பாத்தீங்கன்னா ஆடு மாடை தவிர மீதி எல்லாமே மேய்ஞ்சின்னு தான் இருக்கு. மேயக்கூடிய என்னமோ நீந்தக்கூடிய என்னமோ. நம்ம அந்நிய செலவாணி பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்க நான் முன்னாடி பார்க்கும்போது 66 லட்சம் 66,000 கோடி இவ்வளோ இருந்தது. இப்ப லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இருக்கும். அதனால நம்ம இந்திய
ஆனா இந்த மீனவர்கள்லாம் ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்க அப்படின்னு பேச்செல்லாம் இருக்கு. அதெல்லாம் என்ன?
அது வந்து பணக்காரங்கெல்லாம் அவங்க அதாவது மிகைப்படுத்த பணக்காரர் மாட்டாங்க. லைட்டா ஒரு காரோ சின்ன காரோ ஒரு பைக்கை வச்சுன்னு இப்போ அந்த ட்ரெஸ் மட்டும் நல்லா பண்ணுவாங்க. இப்போ பிசர்மேன் கிட்ட அது ஒரு இது ஒன்று இருக்கு.
இப்ப சீமான் வந்து கடல், இந்த கடலை சார்ந்த மக்களை, மீனவ மக்களுக்காக ஒரு போராட்டம், ஒரு மாநாடு நடத்துறாங்க தூத்துக்குடியில.
அப்படிங்களா?
அவங்களுக்கான மானியம் கரெக்டா கொடுக்கணும், அவங்கள சரியா மதிக்கணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி பண்ணணும். இந்த மாநாடு எப்படி நான் பாக்குறேன் சீமான்?
இல்ல, சீமான் வந்து அவர் ஒரிஜினலா பண்ணுவாரான்றது எங்களுக்கு எல்லாருக்கும் டவுட்டு தான். ஆனா இங்க இருந்து இப்போ நாங்க வந்து மயிலை அனைத்து கிராம சபைன்னு ஒரு 10 ஊர் பஞ்சாயத்து வச்சிருக்கோம். இங்க நொச்சிக்குப்பத்துல இருந்து நம்ம சீனிவாசபுரம் வரைக்கும். இப்போ இது பாத்தீங்கன்னா நாங்க வந்து ப்ராப்பரா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கமிட்டி கூட்டம் போட்டு கூட்டம் நடத்திட்டு ஒரு சில தீர்மானம் எல்லாம் போட்டு பேசிட்டு இருக்கோம். அதுல லாஸ்ட் டைம் சீமான் அண்ணன் பேச வரணும்னு ஏகப்பட்ட எதிர்ப்பு வந்துச்சு எங்களுக்கு. அதனால எங்களுக்கு அவரு மேல நானே அந்த கூட்டத்துல பதிவு செஞ்சேன், எங்கள ஒருத்தர் தான் தலைவரா வரணும், எங்கள ஒருத்தர் தான் தலைவரா நின்று அந்த கோரிக்கையை ஏத்துட்டு போகணுமே தவிர சீமான் அண்ணனோ இல்ல வேற யாரோ நாங்க குறிப்பிட்டு அவங்க தவறா சொல்ல, எங்க சமுதாயத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து சமுதாயம் சார்ந்த விஷயங்களா
ஆனா வந்து அரசியல் கட்சி தலைவர் அவர் குரல் கொடுத்தாரு, எப்படி நான் பாக்குறேன்?
அவரு என்னை கேட்டா அவரு ஏதோ ஏதோ ஒரு கட்சியெல்லாம் டிபெண்ட் பண்ணி இருக்காருன்னு ஒரு அவருக்கு பெரிய அழுத்தம் வருது. அவருக்கு நிறைய இதுவெல்லாம் எக்கனாமிக்கெல்லாம் சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால அவரு கத்துறாரு பேசுறாரு அப்படின்றாங்க. ஆனா அப்படி இருந்த மக்கள் அவருக்கு ஓட்டு போடலையா? அதான மேட்ரு. இப்ப நல்லவரா இருந்தா ஓட்டு விழுந்துருமா? இப்ப விஜய் அண்ணாலாம் வந்திருக்காரு. உண்மையிலேயே நானும் வந்து நாளை தீர்ப்பு போடும்போது விஜய் அண்ணோட ஃபேனு. என் ஃப்ரெண்டு நானும் படம் பாக்குறோம். தேவி கலால தேவி பாலால தான் ரிலீஸ் ஆச்சு மவுண்ட் ரோட்ல. ஃபர்ஸ்ட் படம் அவர் படம் வரும்போது நானும் என்ன பண்ண பார்த்துட்டு நான் இப்ப விஜயோட ஃபேனு, விஜய் தானே அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு வெளியில வரேன். அவன் என் ஃப்ரெண்டு வந்து அஜித் ஃபேனு. அவன் சொன்னான், என்னடா சம்பந்தமே இல்லாம அவர் சூப்பர் ஸ்டார்ன்ற. ஏய், அவர் என்னமா ஃபைட் எல்லாம் பண்றாரு, விஜயகாந்த் மாதிரி காலெல்லாம் தூக்கி தூக்கி சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கிறாரு. அதனால பாத்தீங்கன்னா அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு விஜய் அண்ணா சூப்பர் ஸ்டார் ஆயிட்டு அருமையான வேலைகள்லாம் பார்த்துட்டு வர்றாரு. எல்லா மாநாடும் ஹிட்டு. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் அந்த சேலம் மாநாடுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். எங்களுக்கு ஒரு கார் டிரைவர் ஒரு அண்ணா வந்து பாண்டிச்சேரியில இருந்து வர முடியாம போயிடுச்சு. அதனால அந்த மாநாடு போக முடியாம போயிடுச்சு. இல்லைன்னா அந்த மாநாடுல போய் கலந்துருப்போம். விஜய் அண்ணாக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவரு அதிகபட்சமா யங்ஸ்டரோட ஓட்டை வாங்குவார்ன்றது என்னோட கணிப்பு. விஜய் அண்ணா நல்ல, அதான் எல்லாருமே மக்கள் இதுல பரவலா ஆதரவு.
மீனவர் மத்தியில விஜய்க்கு ஆதரவு இருக்குமாண்ணா?
மீனவர் மத்தியில அவரு சொல்ல போனா மீனவர் தான் அவரை சொல்றாங்க பூர்வீகம். எங்களுக்கு சரியா கணிக்கல.
ஆமா ஆமா.
பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. அவர் மீனவர்னால எங்க மீனவரோட ஆதரவு முழுக்க முழுக்க இருக்கும். ஐயா மு க ஸ்டாலினும் நல்லா தான் ஆட்சி நடத்துறாரு. இது யாரோ ஒரு சிலர் செய்யற தவறால ஐயா கொஞ்சம் கெட்ட பேர் வருது. ஆனா அவரு அவங்க அப்பாலாம் எனக்கு கருணாநிதி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவரெல்லாம் அருமையான மனிதர். அவர் தான் இந்த சமுதாயத்தை வந்து நல்ல ஏழை மக்கள் எல்லாம் நல்லா ஓரளவுக்கு மேன்மையா கொண்டு வர்றதுக்கு திராவிடம் சார்ந்த கொள்கையெல்லாம் வச்சு அவரு இவருக்கு என்ன கொடுத்தா நல்லா இருக்கும், இவருக்கு என்ன கொடுத்தா நல்லா இருக்கும்னு செஞ்சு செஞ்சு பார்த்து பார்த்து இன்னைக்கு திமுக கட்சியை மாபெரும் கட்சியா வளர்த்தவர் அவர் தான். ஐயா எம்ஜிஆரும் அந்த கட்சியிலிருந்து விலகி போய் நல்லா இருந்தாரு. ஜெயலலிதாவும் நல்லா பண்ணாங்க. இவங்கெல்லாம் வந்து பெரிய லிஜெண்ட். இந்த மூணு தலைவர்களும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஐயா கருணாநிதியா நைட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா ஜெயலலிதா அம்மா காலையில ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் ஒற்றுமை இருந்தது, நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை இருந்தது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சார் அரசியல் வந்து அண்ணா மு க ஸ்டாலினோட அப்படியே போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் எந்த தலைவரை எப்படி வருவாங்கன்றது ஒரு முக்கியமான ஒரு தோற்றமா போயின்னு இருக்கு. ஆனா அனுபவசாலியா பாத்தீங்கன்னா இப்போதைக்கு தளபதி மு க ஸ்டாலின் அண்ணன் தான் நல்லா இருக்கிறாரு. அவர் திரும்ப சப்போஸ் அடுத்தது ஆட்சி பிடிச்சாருன்னா இன்னும் மக்களுக்கு நல்லது செஞ்சு திரும்ப மக்களோட ஆதரவு பெற்று ஆட்சி அமைக்கணும்ன்றது ஒரு கருத்து இருக்கு. வந்தா நல்லா தான் இருக்கும், நல்லது பண்ணா சந்தோஷம்.